வட்டாட்சியர் அலுவலக கூட்டரங்கில் தர்ணா போராட்டம் குறித்து வருவாய்த்துறை சங்கங்களின் கூட்டமைப்பினர் ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. கோரிக்கைகளை என்னவென்று அழைத்து பேச வேண்டும் என்பதற்கே ஒரு போராட்டம் நடத்த வேண்டிய நிலை. தருமபுரி மாவட்டம் பாலக்கோடு வட்டாட்சியர் அலுவலக கூட்டரங்கில் தர்ணா போராட்டம் குறித்து வருவாய்த்துறை சங்கங்களின் கூட்டமைப்பின் சார்பில் ஆலோசனை கூட்டம் மாவட்ட தலைவர் சேதுலிங்கம் தலைமையில் நடைபெற்றது. கிராம நிர்வாக அலுவலர் சங்க முன்னாள் மாவட்ட செயலாளர் சாம்ராஜ் வரவேற்று பேசினார். இக்கூட்டத்தில் மாவட்ட செயலாளர் கணேசன், மாவட்ட துணைத் தலைவர் ராஜா, மாநில பிரச்சார செயலாளர் கதிரவன் ஆகியோர் பங்கேற்று வரும் 25ஆம் தேதி வருவாய்த்துறை சங்கங்களின் கூட்டமைப்பு சார்பில் வாழ்வாதார கோரிக்கைகளை வலியுறுத்தி அனைத்து நிலை வருவாய்த்துறை அலுவலர்களும் ஒட்டுமொத்தமாக தற்செயல் விடுப்பு எடுத்து சிறப்பு பணி பாதுகாப்பு சட்டம், காலி பணியிடங்களை நிரப்புதல், மேம்படுத்தப்பட்ட ஊதியம், கருணை அடிப்படையில் 25% பணி வழங்குதல், ஜூலை 1ஆம் தேதியை வருவாய்த்துறை தினமாக அரசாணை வெளியிட வேண்டும் என்பன உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி மாவட்ட தலைநகரில் பேரணி மற்றும் தர்ணா போராட்டம் நடத்துவது குறித்து பேசினர். அப்போது பேசியவர்கள், தமிழக அரசானது அரசு ஊழியர்களின் எந்த ஒரு கோரிக்கையையும் காது கொடுத்து கூட கேட்பதில்லை என்றும், நமது கோரிக்கைகளை என்னவென்று அழைத்து பேச வேண்டும் என்பதற்கே ஒரு போராட்டம் நடத்த வேண்டிய நிலை உள்ளதாக தெரிவித்தனர். இந்த ஆலோசனை கூட்டத்தில் வருவாய்த்துறையைச் சேர்ந்த 100க்கும் மேற்பட்ட ஊழியர்கள் கலந்து கொண்டனர்.